அங்கே தான் கிடக்கு. ஓகே, ஹலோ, ஹாய்ஸ், வணக்கம். எங்க என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இப்போ ஒரு மரத்துக்குலாம் நிற்கிறோம். ஆனால் நாங்கள் வந்து இப்போ எங்கே ஜன போக போகிறோம்? KFCக்கு. ஸோ வளமையாக இவ்வளோ நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இந்த 32 கிலோமீட்டர் தூரம் யாழ்ப்பாணத்துக்கு தான் போவோம். இல்லைன்னு சொன்னால் சாவகச்சேரி கிலோமீட்டர் தெரியல. யாழ்ப்பாணம் 32ன்றது நார்மலாக சொல்கிறதால சொல்கிறேன்.
அளந்துண்டு தான் அவன் போயிருக்கான்.
ரைட், அளந்து கொண்டு வருவோம், பிரச்சனை இல்லை. அளப்போம், ரெண்டு பேரும் வாரத்தில் அளப்போமா. ஆனால் பைக்கில் மைலேஜ் மீட்டர் வேலை செய்யலை. ஸோ இப்போ என்னென்னா, எங்களோட ஊர்ல இருந்து பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் நெல்லியடியில் KFC திறந்துருக்கு. ஸோ முந்தின நாள் திறந்துட்டாங்க. இன்றைக்கு ஆஃபர் போடுறாங்க. தெரியுமா, நாங்கள் அவ்வளோத்துக்கு பெரிய அளவில் காசு செலவழிச்சு சாப்பிட்ற அளவுக்கு இல்லை, இன்றைக்கு ஆஃபர் போடுறாங்க. ஸோ நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் செட்டோட சேர்ந்து இப்போ நெல்லியடியில் இருக்கிற KFC போகிறோம். அங்கே எப்படி இருக்குது, வளமையாக எல்லா டைம் இருக்கிற KFC chicken மாதிரி ஒரே டேஸ்ட்டாக இல்லை இங்கே வித்தியாசமாக, இங்கே என்ன மாதிரி நடைமுறைகள் எப்படி எப்படின்னு சொல்லி, இப்போ நீங்கள் KFCக்கு புதுசாக வர்றேன்னு சொன்னால் அங்கே வந்து என்ன செய்யணும், எப்படி நடைமுறைகள்
என்ன செய்யணும், இந்த வரைய என்ன கொண்டு வரணும்.
கொண்டு வரணும் எல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ நீங்கள் யாராவது Mr raj இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஸோ அவர் வந்து நார்மலாக வீடியோ எல்லாம் போட மாட்டார், கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் வீடியோ எல்லாம் போடுவார். ஸோ அவர்கிட்ட வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதான்
என்னடா இப்போ வேறு இவ்வளவு வந்து கதைச்சிருக்காரானே, அப்போ ஒரு எனக்கு தார சிக்கன்ல வந்து ஒரு பீஸ் கூட கொடுக்கணும். ஏண்டாப்பா கதைச்சிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா
இங்கே பாருங்க, பின்னால வந்து அடுத்தவர் எல்லாம் சாப்பாடுன்னு சொன்னா சும்மா அந்த மாதிரி போட்டு வெளுத்து வாங்குவினோம். இது ஆளை தெரியும் உங்களுக்கு, ஆர்கேன்னு சொன்னா எங்களோட ஊருக்கே தெரியும்.
சொல்லவே தேவையில்லை.
அங்கால டில்லு குட்டி நிற்கிறார். நாங்கள் இப்போ எல்லாரும் வெளிக்கிறோம். இன்னும் கிளம்பி ஓ புதுச்சேட்டு, ஓ ஒரு வித்தியாசமான ஒரு ஷர்ட்டு.
இல்ல ஷர்ட்டை பத்தி
எல்லாரும் வந்து தான் வருவாங்க. எல்லாரும் ஒரு ஒரு ஆட்களாக தான். இனி நாங்கள் வந்துட்டு 4 பேர் வந்து சேர்ந்து நிற்கிறோம். மிச்சமாக
தெரியும் தானே எங்களை பத்தி குட்டி கொண்டு
வர விட்டுட்டு நாங்கள் வெளிக்கிறோம். நெல்லியடிக்கு போவோம், எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். என்ன சொன்னால் இவ்வளவு நாளும் நெல்லியடி தாண்டி போக பெருசாக ஒரு ஞாபகம் இருக்காது. இனி அந்த நெல்லியடி தாண்டி போய்க்க அதில் அந்த வாசம் வந்து எங்களை இழுக்கும். அப்படித்தானே?
வாசம் இழுக்கலாம் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க.
ஏன்
அந்த வாசம் உண்மைதானன்றதை நாங்கள் வந்து செக்
நான் நினைக்கிறேன் மாலை சந்தில வச்சு சாப்பிட்றாங்க போல கிடக்கு.
அதான்
கன நேரம் கதைக்காம அடுத்த டைம் சாப்பாட்டு அலுவலை பார்ப்போம். அங்கே போய் லைன்லாம் நிற்க போகிறோம். அதுகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாத்தையும் காட்டுவோம். இதை வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் இருக்கிற ஆல்
ஆமாம். இப்படி கதைச்சாண்டு பார்த்தீங்களா எல்லாம் மறக்க உங்களை எல்லாம் விளங்கி இருக்கு. எல்லாம் மறக்காம செய்து விடுங்க. அவன் சொன்னதை ப்ளீஸ் ஒருக்கா செய்து விடுங்க. வேணா ரொம்ப ஆட்டோவில் ஒருத்தர் வந்து கொண்டிருக்கார். எல்லாரும் வந்து நாங்கள் சேர்ற இடம் இப்போ பின்னேரத்தில் இருந்துச்சுன்னா இந்த மரத்துக்குள்ள தான். இந்த மரத்துக்குள்ள தான் நாங்கள் வந்து சேருவோம். ஊரூரா புளிய மரம்.
எடுத்து நல்ல டிக்டாக் கொண்டு பாட்டு போட்டு
இதுக்கு நீ போட்ட அந்த ஒரு இது போட தான் எனக்கு தெரியும்.
குட்டித்துறை
இதுல ஒரு இதொண்டு போட்ட தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் எலிமோன் எல்லாம் பிரிஞ்சு ஒரு ஆள் சந்தில இப்படித்தான் நடக்க போறது. காலப்போக்கில் எல்லாரும் நாங்க பிரியத்தான் போறோம்.
அதுதான்
அப்படியே கிடக்கு. அழாத மச்சான், மச்சான் அழாதடா.
கொஞ்சம் வீடியோ எடுத்து போய் எல்லாம் சேர்த்து ஒரு மிக்சிங் டிக்டாக் கொண்டு போடலாம் சேர்த்தாங்க. நெல்லியடி திரும்ப போனோம். ஒன்று பருத்துற பக்கம் திரும்புது. இப்போ நாங்கள் எங்களோட ஊர்ல இருந்து வந்து இப்போ நெல்லியடிக்கு திரும்புகிறோம். பாருங்க, அதில் மங்குஸ்தான் எல்லாம் விற்கிது. நேற்று கிலோ 800 ரூபாய்க்கு விற்று மங்குஸ்தான்.
இன்றைக்கு எவ்வளோ கிலோ?
கேட்போமோ
ஓ அடுக்கிட்டு தான் இருந்தாலும் கதைப்போம்.
எல்லாம் முடிஞ்சுது. அண்ணா மங்குஸ்தான் என்ன விலையாண்ணா? கீரை கோமா
ගිය ගණන්ම තමයි.
கடைசியா
එනවද? අපි අස් කරන්න හදන්නේ.
ஹெட்டேனோ
අයිට එනවා.
பாட்டு வந்தா
சிங்களம் வந்து கதைப்பான். அவனுக்கு விளாங்க. அவன் அந்த என்ன சொல்ல எல்லா பாசையிலும் டக்கு டக்குன்னு பிடிக்கக்கூடிய ஒரு டேலண்ட் இருக்கு ஆளுக்கு.
ஓரளவுக்கு
இதை விட ஆளுக்கு கணக்க திறமையெல்லாம் இருக்கு. எல்லா திறமையும் தான் சொல்லிடாது.
இப்ப நாங்க எங்கட சிநேகம் கொண்டு மேல இருக்குது பாருங்க.
மாஸ்டர் வந்து மேல இருக்க. இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க சார் ஏரியால வந்து போய் கொண்டு இருக்கிறோம்.
போற வழியில அந்த அன்னைன்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிருக்கணும். ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டும் உங்களுக்கு காட்டுனீங்களோ?
ஓ அது காட்டினா வடிவா இருக்கு. நல்ல சாப்பாடு, நல்ல டேஸ்ட், இங்க டெக்கோரோஸ் இருக்கு.
ஓ நண்பன் டெக்கோரோஸ் ஒரு கிளை உண்டு, மெயின் பிரான்ச்சில் கிளை உண்டு.
ஓ அதால வந்து ஓ ஆமா வர்றாங்க பாருங்க, என்ன ஸ்பீடா வருதுன்னு பாருங்க.
பின்னுக்கு பஸ்ஸும் வருது. காட்டிங்களோ இப்படிதான் நீக்கு இல்லாம
இப்படி எங்களை மாதிரி போனோட கவனமா பார்த்தோம் போனோம். இல்லைண்டா வர்றவன் நாங்க பேச்சு வாங்கி
பேசுறதை விட அடிச்சு போட்டு போனா ஒன்றும் செய்யலாது. நம்ம விஜயன் வாகனம் போகுது.
அதான் அதுக்குதான் எங்களை போன் அடிச்சுட்டு போறாங்க. ஏன்னா சின்ன ஒரு ஆள் போறேன்.
இப்போ ஒரு குறிப்பிட்ட வயசோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இப்படி ஒண்டா போறது, இந்த ஃபன் பண்றது எல்லாமே போயிருந்தானே.
எங்களுக்கு என்னன்னு சொன்னா பருத்துறைக்கு
ஒரு இன்னும் நினைச்சா வெளியில பார்த்தா சொல்லுவாங்க என்ன இவங்க படி அழுக வருதுதான் என்ன சிரமம்னு பஸ் போகுதுன்னா இதை இங்கே அழுது கொண்டு பஸ்ஸை பார்த்தா அதெல்லாம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது.
நினைச்சா கவலையா தான் மச்சான் அழுக வருது. ஓ, இந்த கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு முன்னே பெரிய ஒரு ஆக்சிடென்ட்.
ஒரு கிழமை வரும். ஓ
அதுல ஒரு தம்பியரால் வந்து உயிரிழந்தது நாங்கள் செய்தியில பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கோம். யார் அடிக்கிறார் பால் ஒன்று அடிக்க எங்களோட
பாலு பாலு ஆ ரைட், நீங்க போயிட்டீங்களா KFCக்கு? நாங்க வந்து இருக்கோமா? ஓ இப்ப மந்தியை சந்திக்கிட்ட வந்துட்டோமா? பாத்தீங்கன்னா மந்தி ஹாஸ்பிட்டல் தாண்டி இப்போ என்னடா இங்க அந்த மந்திய ஹாஸ்பிட்டல் வந்து விஸ்தரிச்சிருக்கணும். முந்தி இருந்த சின்ன ஹாஸ்பிட்டலை விட்டு இப்போ பெருசாக்கி ICU எல்லாம் கொண்டு வந்து ஸ்பெஷலாக வச்சிருக்கணும். அந்த ஹாஸ்பிட்டலில் ஆக்சிடென்ட் நடக்குது.
ஏன்னா இங்க கூடுதலா ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்குது.
இப்போ போனாலுமே இப்போ நீங்கள் முன்னே காட்டினீங்கன்னானே அவடத்துல ஆக்சிடென்ட் நடந்தது. ஸோ இப்போ நாங்கள் மாலசந்தி கிட்ட போய் கொண்டிருக்கோம். நான் சொன்னோம் இங்கேயும் மங்குஸ்தான் விற்கணும், எல்லா இடத்துலையும் விற்கணும். இப்போ மங்குஸ்தான் சீசனும் என்ன தெரியல, சீசன் போலான் இருக்கு. மங்குஸ்தான் சீசன் போலான் இருக்குது.
அதனால வந்து போலீஸ்கார அண்ணன் வந்து பார்த்து கொண்டு வந்திருக்காரு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி.
ஒரு என்ன செய்யறாங்கன்னு பார்த்துட்டு அவர் கொஞ்சம் தெரிஞ்ச ஆளுன்றபடியே என்னமோ பாதி சிரிச்சு போட்டு போறார்.
நீ அங்கால நின்றுதான் எங்களுக்கு அடிபடுவோ தெரியாது.
என்ன தெரியல. இப்ப நாங்க பிள்ளை ஒன்றும் செய்யல தானே, வீடியோ எடுக்கிறது நீங்கள், நான் பைக் ஓடுறேன்,
நாங்க ஆச்சு கொண்டு போறோம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
நாங்கள் புள்ளியான விடயங்கள் செய்ய மாட்டோம். பாருங்க கிட்ட வந்துட்டோம்னு சொல்லி உங்களுக்கு நீங்க யாராச்சும் பருத்துறையில இருந்தா எந்த இடம் வந்து கெஸ் பண்ணுவோம்.
டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இப்போ எந்த இடத்துல போகிறோம்னு. பழைய ஆட்கள் இங்கே இருந்து இப்போ வெளிநாட்டில் வெளி தூர தேசத்துல இருக்கிற நீங்கள் இப்போ எங்களோட யூடியூப்ல பார்த்தா இதுவெல்லாம் நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். எந்த ரோட்டு இப்படி
மற்றது கோயில் ஒன்று இருக்கு. இந்த கோயில் நீங்கள் இங்க இருந்து போய்க்கு இப்படி இருக்குன்னு கட்டாயமாக சொல்லுவாங்க.
அந்த கோயில் ஒரு சின்ன கொட்டை மாதிரி இருந்தது இந்த கோயில். இப்போ எல்லாம் கட்டி இது வந்து பார்த்தீங்கன்னா மாலை சந்தை பிள்ளையார் கோயில், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓடியா காட்டி
இப்போ கொடியேறி முடிஞ்சுது போல இருக்கு.
கொடியற போகுதுதானே?
திருவிழா முடிஞ்சு இண்டைக்கா போடப்படுது.
இல்லை, இங்கெல்லாம் லைட் எல்லாம் போடுறாங்க. ஓ,
அப்போ கொடியேற போகுது. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோவில் தானே வடமராட்சியில் இதுவும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் முன்னுக்கு சொன்ன மாதிரி இந்த மாலு சந்தி கிட்ட வேற KFC chicken மணக்கிறன்றது இதை உண்மை போலாம் கிடக்கு.
மற்றது அந்த சிவன் கோயில் போய்க்காத, இல்லை இல்லை போய்க்காத,
கட்டசி ஒன்றும் இல்லை. அந்த ரோட்டால போற டீசல் மனமும் வாகனத்தின் மனமும் தான் அடிக்குது.
அது
யாரோ அடிச்சு வதந்தியை விட்டுருக்கணும்.
விட்டுருக்காங்க. நாங்களும் ஒரு இழுத்து பார்த்த நாங்கள் அங்க முன்னு
அந்த முன்னுக்கு போற பஸ்ஸுன்ற அந்த புகை மட்டும்தான் மணக்குது. இவ ரெண்டு பேர் போயினா கேட்டு பாப்போம் எங்க போயினோம்டா. போலீஸ்காரர் வாரார். நீங்கள் எங்க போறீங்களா? இந்த KFC இதுல பக்கத்துலயோ?
நாங்கள் கிட்ட வந்துட்டோம். அப்படி இருந்தால் அந்த மனம் வந்து வரையில பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு கிட்ட போக வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
வாசம் வரையில அதான்
விழுங்கப்பா அவர்கள் எழும்பும்.
சில வேளை இப்போ கண்ணாடி ஃபிட்டிங் தானே, உள்ள போனால்தான் மணக்குதோ தெரியாது.
அப்படி இருக்குமே.
சில வேளை இப்போ பொறிக்கல போல இருக்கு நண்பன், பொறிச்சா தான் வாசம் வரும் போல இருக்கு.
ஏன் ஃபுல்லாக காலமேலேருந்து போய்க்காம
பொறிச்சிருப்பினும் இப்போ இந்த டைமுக்கு இப்போ பொறிச்ச இருப்பினும் போல இருக்கு. இப்போ பார்த்து
சொன்னாங்கள் நெல்லியடி வந்து இன்றைக்கு பயங்கர க்ரௌட்டாக இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிறோம். ஆனால் KFC கிட்ட வந்து நாங்கள் வந்துட்டோம். அப்படி ஒரு சம்பவத்தையும் காணல.
KFCக்கு ஓப்பனிங்கு போட்ட கொடி தான் அசைஞ்சு எங்களை கூப்பிடுது வாங்க வாங்கோண்டு.
ஓ வாங்க வாங்கோன்றது உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி போங்க போங்கோன்னு சொன்னா விட்டா சரி.
அதான் என்னன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், KFC கிட்ட வந்துட்டோம். அந்த KFC அங்கிள்ன்ற ஃபோட்டோ பெருசாக தெரியுமென்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. போர்டு அங்கிள் சிரிச்சு கொண்டு நிற்கிறார்.
அங்கே சிரிச்சோன்னு நிற்கிறார் மேலியா.
அவருக்கு என்ன, அவருக்கு நாங்கள் போக போக காசு தானே, எங்களுக்கு தான் இப்படி எல்லாம் வாழணும். இருந்தாலும்
வந்து நாங்கள் உள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சனங்கள் வந்து நிற்கணும். நாங்கள் அடுத்த கட்டம் வந்து உள்ளே வந்து போகிறோம். வாங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் வந்தாக்கள் வந்து செட் ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நெல்லியடி கிட்ட வந்துட்டோம். பின்னால் தெரிகிறதாம் வந்து KFC building. இப்போ இவ்வளோ நாளும் நாங்கள் வந்து யாழ்ப்பாணம், சாவச்சேரி அப்படியான இடங்கள்ல தான் போய் சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கு வந்து நாங்கள் நெல்லியடிக்கு வந்து KFC திறந்த அப்புறம் இன்றைக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். எப்படி இருக்கு அப்படின்ட்டு நாங்கள் எல்லாரும் இப்போ ஃப்ரெண்ட்ஸோட வந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ரெடியாக நிற்கிறோம். உள்ளே போகிறோம், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்தாங்க. இன்றைக்கு என்ஜாய் தான். காசு எல்லாம் கணக்கை வச்சுக்காங்க படியா. இங்கே வேற ஒரு இடத்துக்கா வெளியே
பொடியலுக்கெல்லாம் ஃபுல் ஸ்பான்சர்ண்டே நான் தான். வட்டியா வாங்க வடியா சாப்பிட்ட பாட்டிக்காரன் வந்து
நாங்கள் ரெண்டு எடுக்க போகிறோம்ட்டு ஒரு
இல்ல வாசத்துல பசி வந்து
மச்சான் இழுத்து விட்றாளே. நீ அந்த நீ சொன்ன கதை மச்சான் நல்ல கதை உண்டு சொல்லு.
அதான் அன்றைக்கு என்னன்னு சொன்னா ஃபுல்லாக அங்கே பொடியலுக்கு நான் தான் வடியா சாப்பிடுவோம் சரியா?
ஓ இவ்வளோ உங்ககிட்ட வச்சு போ.
வேற என்ன சொல்லுங்க, எல்லாத்தையும் வாங்கி வடியா செய்வோம் சரியா?
ஓ ஒன்றும் யோசிக்க கூடாது.
ஒன்றுக்கும் யோசிக்கணும், எல்லாம் நான் பார்ப்போம் சரிதான்.
உள்ள வந்து வந்தாச்சு. இப்போ உள்ள வந்து வீடியோ எடுக்கலாமா தெரியல, கேட்டுட்டு தான் எடுக்கணும். யூடியூப்ல போட்டு விடுவோம் எடுத்து. கவுண்டர் அமைப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ யாழ்ப்பாணம் சாவச்சேரியை விட இந்த கவுண்டர் அமைப்பு வந்து வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவோம். ஆனால் எனக்கு பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கு.
காட்டலாம் பிசுக்கி இருக்காங்க. என்னடா இது, என்னடா சினே?
இதுக்கு வந்து சாப்பாடு, இதுக்கு வந்து பேப்பர், இதுக்கு வந்து பிளாஸ்டிக்.
ஓ ஓ
என்ன
பிளாஸ்டிக்கு தர்றாங்களோ?
பிளாஸ்டிக் அந்த சாப்பிட்டு
ஆக்கள் இல்லை என்ன பெருசா? நாங்கள் நெச்ச அளவுக்கு இல்லை கிரவுட் வந்து நாங்கள் நெச்ச அளவுக்கு
இன்னும் என்னடா இன்னும் கொஞ்சம் லேட் ஆகணும். இப்போ நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம் பிளான் பண்ணபடி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌட் இருக்கு. நாங்கள் சாப்பிட்டு போகக்குள்ள காட்டுறோம் எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு. சாப்பிட்றாங்களுக்கு அடுத்து காட்டுறோம்.
இவ்வளோ தூரம் மெனக்கட்டி நீங்கள் யாழ்ப்பாணம் எல்லாம் போக தேவையில்லை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பில்டிங்கோட கீழே கவுண்டரோட வந்து இருக்குது. நாங்களும் இப்போ அடுத்த இடம் வந்து மேலே வந்து போகிறோம். வாங்க தம்பியாக்கள் வழியாக சாப்பிட்டு வரையினா நாங்கள் இப்போ மேலே போகிறோம்.
சாப்பிட்டு வரையும்
போவோம் மேலே
ஏன்னா மேலே தான் இடம் பெருசாக இருக்குது.
போய் பார்ப்போம்.
கீழே வந்து ஒரு 2-3 டேபிள் தான் இருக்குது, 4 டேபிள் இருக்குது.
அப்படி
இல்லை சரி வைக்கப்படாது.
மேலே வந்து போய் பார்க்க போகிறோம். மேலே வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நல்ல நீட்டாக தான் இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. நல்ல க்ளீனாக தான் வச்சிருக்கேன். நாங்கள் மேலே இருந்து பார்ப்போம், கீழே பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ தான் நாட்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறேன். பைக்கில் கொஞ்சம் நிற்குது. இனிமேல் நாங்கள் வந்த டைம் கொஞ்சம் ஏர்லின்றபடியாக ஓகே இருக்குது. இனிமேல் வந்து ஆட்கள் வருவினோம். என்ன சினே கிரவுட்டாக இருக்குமென்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை எடுத்துட்டோம்.
வடையா சாப்பிடுங்களா?
ஓ ஓ நோ என்ன உங்களை எல்லாருக்கும் ஃப்ரீயாக வடியாக சாப்பிட்டு போட்டோம். சாப்பிடு வடியாக சாப்பிடணும். எல்லாம் டெல்லி பாட்டி டெல்லி விஷயத்தை சொல்லு.
வடையா சாப்பிடுங்களா?
உங்கள்
அங்க வர்ற மாதிரி தரேன் இல்லை
எலும்பையும் விட மாட்டான் உங்களோட காட்டி நொட்டுக்கி தர்றான்.
இவ்வளோ கட் பண்ணதான் நான் போன கட் எடுத்து சாப்பிடு.
ஆனா இவங்க இங்க பிளவுறாங்க இந்த கப்பில்ல சும்மா இதுல வீட்டை கொண்டு வரது அந்த
ஒரு சாப்பிட்டு சொல்லுங்க, உண்மையில அங்கத்தை மாதிரி டேஸ்ட் இருக்கும்.
அங்கத்திலும் நல்லா தான் இருக்கு.
ஆ பழம் என்ன அங்கத்தை விட நல்லா இருக்குன்ற உண்மை கதையா
நான் சொல்றது உங்களோட ஒப்பீனியன், எனக்கு நல்லா இருக்கு.
டிப்பர் தான். ஆ பைக்க கிடக்கு, சோக்கா தான் கிடக்க போகுது. கோயில் என்ன கோயில் காட்டுவா மசாலா இருக்கு அப்படி ஆட்டி சொல்லி வேலை இல்லை.
இல்லை ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் ஆகிட்டோம். இப்போ எனக்கு அழைச்சி கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து சாப்பிடல. அதாவது நாங்கள் சாப்பிட்டா அப்புறம் லாஸ்ட்டாக வந்து காட்டுறோம் பாருங்க அப்படி இருக்கு அப்படின்னு. எலும்பு மட்டும்தான் இந்த முகமெல்லாம் சொல்லி வேலை இல்லை.
எப்படி காய்ச்ச இப்படி சாப்பிட்டு கொண்டு காண மட்டுமே
க்ளோஸ்அப் வர கதைக்குதே இல்லை, வே மட்டும் ஆடிக்கொண்டே இருக்கா போல.
சாப்பிட்டா
பிள்ளை வா சாப்பிட
இங்க இருக்கா அப்படியே கடிச்சு தின்னு சரியா?
தான் இருக்கோம். ஆமாம்
ஓகே, இப்போ சாப்பிடுங்க.
இல்ல போவோம்.
இதான் ராமன் இதான் மட்டும்
அதான் நான் தான் செய்கிறேன். நான் அது வேற ரொம்ப இருக்கா.
அங்க பிரச்சனை விடு.
அவங்களோட பிளேட்டை காட்டுங்க ப்ளீஸ். ஒருக்கா காட்டுங்க, அந்த கையை காட்டுங்க.
ஐயா என்ன பாருங்க, அப்புறம் என்ன பாருங்க.
எங்க ராஜ என்னடாப்பா சிக்கனோட மேலே மேலே குளிச்சு வச்சுக்கான்.
நான் டீசெண்டே தான்
டீசென்ட்
நாலாவது
எனக்கு சாப்பிட்ற உடம்புல கூடாது என்ன
டீசென்ட் உடம்பு என்ன
பரண எலும்பு அங்கே தட்டுக்கு எலும்பே காணோம், எல்லாம் சப்பி திண்டு விட்டான்.
அங்கே பாரு எவ்வளோ நீட்டாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது இந்த பிளேட்டை பாருங்க.
ஒரு கிழமை சாப்பிட்டா காணும், செத்து போடும். வாரமாவே செத்து போடும் போது
ஒயில் கூட தானே ஒரு புளி பாலும் ஒயில் வருது உண்டு.
பேப்பர்ல மட்டும் வரும். தராம நான் மூன்று என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? நான் போய் சாப்பிடுவேன். ஆயிரம் கதையை கதை நான் தான் போட்டு போனா
இதுக்கு ஒரு 500 ரூபா அடிக்கணும். விலங்கு
ஓட்டு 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 சைலு ஓட்டேன்.
ரேட்டை பேசி எலும்பை கொடுத்து விடுவோம்.
இந்த அப்படி
சத்தி எடுக்கலாம் சேர்ந்து
இங்கால பாருங்க, இங்கால வந்து கை கழுவுற ஏரியா இவ்வளோ நீட்டாக கிடக்குன்னு பாருங்க.
இனி வேண்டாம்.
மனசுக்கு நான் வாங்கி கொடுத்துட்டேன், அதனால நான் வாங்கி கொண்டு வாட்டி
எல்லாரும் போன தூக்கிட்டு தான் போகிறாங்க. இங்கே உள்ளுக்க வரைக்கும் போய்க்கும் அப்படி தான் போகிறாங்க. என்ன திருப்தியா எடுத்து இல்லை படியில் திருப்தியும் உண்டு. என்ன மச்சான் திருப்தியா?
திருப்தி கதைக்கலாம் கிடக்கு. ஏன்னா சிக்கன் வந்து கழுத்துக்கு வெளியே வாங்க வாங்க கண்டு
என்ன மச்சான் திருப்தியா?
இது ஓகேயா?
திருப்தியா?
திருப்தியா?
சாப்பிடுங்க, மிச்சமும் கிடக்குது பாருங்க.
ஏல என்ன சாப்பிடல
ஏழாது கழுத்துக்குள்ள நிக்குது சிக்கன். அப்பா
கழுத்துக்குள்ள ஒரு ஆவண்டு பாப்போம்.
தெரியுமா?
இங்கே வந்து இல்லை இல்லை வாகனம் கொஞ்சம் ஒரு சைட்டாக வந்து விட்டால் நல்லந்தான்.
வந்து விடுவேன் போவேன். இல்ல அதுக்கு என்னடா தேவைங்களா? அவ்வளவு பெரிய கடை.
இப்போ இந்த பக்கம் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அந்த பக்கம் கொண்டு வந்து வாகனங்களை ஒரு சைட்டாக விட்டாங்கன்னு சொன்னால் ஓகே. சொன்னால் எல்லா பக்கம் வாகனங்களை விட்டால் போய் வர்றது கொஞ்சம் கஷ்டம்.
எடுத்து முடிச்சு போட சொல்லு.
சொன்னால் அந்த KFC பில்டிங்கோட இடம் வந்து ஒரு நல்ல ஒரு சென்டராக தான் திறந்துருக்கணும். அதாவது வந்து போக்குவரத்துக்கு ஒரு இடையூறு இருக்காது. என்ன சொன்னால் நெல்லியடி டவுனை விட கொஞ்சம் வெளியில தான் இருக்குது. அதால் வந்து பிரச்சனை இல்லை, வாகனங்கள் வந்து நெரிசல் குறைவாக இருக்குது. பில்டிங்கை பின்னால் நீங்கள் பாருங்க, நல்ல வடிவாக தான் இருக்குது. மேலே வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது, ஆட்கள் வந்து கூடுதலாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எத்தனை டேபிள் இதில் கீழே எத்தனை டேபிள் தான் இருக்குது?
இல்ல நாங்கள்
ரெண்டு
கீழே ரெண்டு டேபிளா மேல ஃபுல்லா
நாலு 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 கீழே நாலு கீழே நாலு.
கீழே 4 டேபிள். கீழே வந்து 4 டேபிள் இருக்குது. மேலே நான் நினைக்கிறேன் ஒரு 15 டேபிள் கிட்ட இருக்குமென்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. என்னன்னு சொன்னால் நான் வந்து சாப்பிட்டு வந்து வந்தாச்சு. என்னோட நண்பன் வந்து இப்போ ஓப்பன் பண்ண அன்றைக்கு வந்து சாப்பிடுவோம், இன்றைக்கு வந்து சாப்பிட்றீங்கன்னா என்ன மாதிரி வித்தியாசம் ஏதாவது இருக்கும்னு சொல்லி ஆளு கதைப்போம். என்ன மாதிரி நீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா உண்மையா வித்தியாசம். முதல் நாள் வந்து உண்மையா நல்ல டேஸ்டா இருந்தது. அதை விட அன்றைக்கு இந்த சிக்கனை பிரிக்கும் போது நிறைய மசாலா இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு மசாலா இல்லாமல் இல்லை. மற்றது பெருசாக அவிஞ்சதும் காணாது. மற்றது என்னன்னு சொல்றது, அந்த மொறுமொறுப்பு தன்மையெல்லாம் கூட, அந்த ஒரு கறியின மாதிரி, மற்ற எண்ணெய் நிறைய இன்றைக்கு. ஸோ முதல் நாளைக்கும் மூன்றாம் நாளைக்கும் சரியான வித்தியாசம்.
சரி, அப்போ
என்ன சோடியா வாங்கினீங்க உங்களோட வீட்டுக்கு கொண்டு?
மாறா ஜெயிச்சிட்டோம் மாறா.
ஓகே மக்களே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். இப்போ KFCயோட பிரான்ச் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இப்போ கன்னடத்தில் வந்திருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடியிலையும் வந்து வந்திருக்கு. இப்போ எல்லா இடத்தையும் விட நெல்லியடியில் இருக்கிறது ஏதாவது வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொன்னால் மறக்காம வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராச்சும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்கோ. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கலாம். Thank you.